வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. இது அணைகளின் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கான வானிலை ஆய்வறிக்கையும், அணைகள் நீர் எதிர்பார்ப்பும், அணைகள் நிரம்புவது எப்பொழுது ஆய்வறிக்கை. 2024 ஜூலை 29 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. நாம ஏற்கனவே அணைகள் எதிர்பார்ப்பு பட்டியலின்படி நேற்று ஜூலை 28 108 அடியை காலை 108 அடியும் 75 டிஎம்சி அடையும் என்றும் அடைந்து விட்டது. இன்று காலை நாம் எதிர்பார்த்து கொண்டிருப்பது 116 அடி, 8 மணி அளவிலே 116 அடியை எட்டும் என்றும் 87 டிஎம்சியாக இருப்பு இருக்கும் என்றும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். நாளை அதிகாலைக்குள்ளே நிரம்பிவிடும். இன்றைக்கு இரவே நிரம்பிவிடும். 120 அடியை தாண்டி 121 அடி சேமிக்கும் அளவிலே மேட்டூர் நிரம்பி 93.47 டிஎம்சிக்கு பதிலாக 95 டிஎம்சி அளவுக்கு சேர்க்கப்பட்டு உபரி நீர் திறக்கப்படக்கூடிய கூடுதல் நீராக 12,000 விட 75,000 வரை கூட திறப்பதற்கு சாதகம் இருக்கிறது. இப்பொழுதுள்ள நீர்பிடிப்பு பகுதிகளோட நீர் வரத்தை பார்த்தீங்கன்னா, அடுத்தபடியாக மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு காலை 6 மணிக்கு முன் இன்றைக்கு அதிகாலை வரைக்கும் மழைப்பொழிவு கேட்ச்மெண்ட் ஏரியாவில் எப்படி இருந்துன்னு பார்த்தீங்கன்னா, கேஆர்எஸ் கேட்ச்மெண்ட் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக, அதாவது குடகு பகுதிகளில் 68 மில்லிமீட்டர் அதிகமாக பொழிந்திருக்கு. அதாவது ஏற்கனவே 25 30ன்னு பெய்திருந்த நிலையில நேற்றைக்கு முற்றிலுமாக நின்று போயிருந்த நிலையில இன்றைக்கு 68 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது ஒரு இடத்துல. இதுதான் உச்சபட்ச கேஆர்எஸ் கேட்ச்மெண்ட் ஏரியா பகுதி. இப்போ இந்த 68 மில்லிமீட்டர் என்பது நல்ல ஒரு நீர்வரத்தை கொடுக்கும். அந்த 68 என்பது அங்கு மட்டும் இல்லை, பரவலாகவே 68 மில்லிமீட்டர் அந்த எல்லா கேட்ச்மெண்ட் ஏரியாவிலையும் பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக கபினி நீர்பிடிப்பு பகுதியில் பார்த்தீங்கன்னா 103 மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. இதுவும் நீர்வரத்தை கபினிக்கு கொடுக்கும் இன்றைக்கு காலை நிலவரப்படி. ஹேரங்கியை பார்த்தீங்கன்னா, ஹேரங்கி நீர்பிடிப்பு பகுதியில் பார்த்தீங்கன்னா 41 மில்லிமீட்டர் அதிகமாக பெய்திருக்கிறது இன்றைக்கு அதிகாலை வரைக்கும் 41 மில்லிமீட்டர். ஹேமாவதி நீர்பிடிப்பு பார்த்தீங்கன்னா படகல் இங்கே வந்து 61 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. ஆக எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சீரான ஒரு மழைப்பொழிவை திடீரென்று தொடங்கி இருக்கிறது. காரணம், புதிதாக உருவாகக்கூடிய வளிமண்டல சுழற்சியும் வங்கக்கடலோரம் உருவாகி இருக்கக்கூடிய வளிமண்டலத்துக்கு மேலே உருவாகக்கூடிய மேலடுக்கு சுழற்சியும் இந்த காற்றை சற்று திசை மாற்றி குஜராத் மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி திசை மாறி இருந்த காற்றை சற்று திசை மாற்றி கேரளா கர்நாடகாவில் மழைப்பொழிவை தொடக்கி இருக்கிறது எனலாம், மீண்டும் தொடக்கி இருக்கிறது. ஆகையினால KRSக்கு 68 மில்லிமீட்டர் கேட்ச்மெண்ட் ஏரியாவில் பெய்திருக்கிற நிலையில, கபினிக்கு 103 மில்லிமீட்டர் பெய்திருக்கிற நிலையில நேற்று இரவு, ஹேரங்கிக்கு 41 மில்லிமீட்டர் பெய்திருக்கிற நிலையில, ஹேமாவதிக்கு 61 மில்லிமீட்டர் பெய்திருக்கிற நிலையில நீர்வரத்து குறையும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கிற நிலையில தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது 1.5 லட்சம் இல்லைன்னா கூட 75,000 குறையாம தண்ணீர் கர்நாடகாவிலிருந்து வந்து கொண்டிருக்கும் என்பதுதான் ஆய்வறிக்கை. 1 லட்சமாக குறைந்து 75,000 குறைஞ்சு வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ஆய்வறிக்கை. நேற்றைக்கு நாம் ஒரு 50,000 குறையும் என்று எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இப்போ 75,000 வந்து கொண்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அணையோட நிலவரம் பார்த்தீங்கன்னா மேட்டூருக்கு கண்டிப்பாக நீர்வரத்து தொடர்ந்து 1 லட்சத்திற்கு மேலே இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால நாம் இது எதிர்பார்த்த ஒன்று தான். மேட்டூரை நிரப்பக்கூடிய தண்ணீர் கர்நாடக அணையிலிருந்து திறந்து விடப்பட்டு இடையில் இருக்கிறது என்றோம் நேற்றைக்கு. அந்த தண்ணீர் உள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறது. இன்று இரவுக்குள் மேட்டூர் நிரம்பி நாளை காலை முழு கொள்ளளவையும் தாண்டி கூடுதல் நீர் திறக்கப்பட வேண்டியிருக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இது ஒரு புறம் இருக்க, தொடர்ந்து மழைப்பொழிவு கர்நாடகாவில் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதாவது மேட்டூரிலிருந்து காவிரி பாசன பகுதிகளில் இருக்கக்கூடிய ஏரி குளங்களை நிரப்புவதற்காக நிலத்தடி நீரை செறிவூட்டுவதற்கும் நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்துவதற்கும் தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கிற நிலையில குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் தேவைப்படாது. காரணம் என்னன்னா, குறுவை சாகுபடி ஆழ்துளை கிணறை நம்பி சாகுபடி செய்திருக்கிறார்கள். அந்த இடத்துல பாசனம் இல்லை. இருந்தாலும் ஆற்று பாசனத்தை எதிர்பார்க்கவில்லை. இதனால ஆழ்துளை கிணறு நல்ல சப்ளை கொடுக்கும். அதே நேரத்தில் சம்பா சாகுபடிக்கு இப்பொழுது தொடங்க முடியாது. காரணம், அப்படி சம்பா சாகுபடியை இப்பொழுது தொடங்கினால் அது வடகிழக்கு பருவமழையில் சிக்கிக்கொள்ளும் என்பதனால இது இப்பொழுது திறந்துவிடப்பட்டிருக்கூடிய தண்ணீர் ஏரி குளங்களை நிரப்புவதற்காக என்று அரசு தெளிவாக திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிற நிலையில ஏரி குளங்களை நிரப்பி நிலத்தடி மட்டத்தை உயர்த்தி ஏற்கனவே அது குறுவை சாகுபடிக்கு ஆழ்துளை கிணறை பயன்படுத்தி கொண்டிருக்கிற நிலையில் ஆழ்துளை கிணறுகளில் நீர் கூடுதலாகி நீர் பெருகி தண்ணீர் சப்ளை நல்லா இருக்கும். இது ஒரு பயனுள்ள வகையில் ஒரு செயல்பாடாக இருந்தாலும் தற்பொழுது இதை பயன்படுத்தி நாம் சிக்கனமாக, அதாவது தண்ணீரை சேமிப்போம் அப்படிதான் நம்ம சொல்லணும். அடுத்தபடியாக தண்ணீர் 20,000 கனஅடி வரைக்கும் திறக்கப்பட்டால் கூட அணையில் 120 அடி தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். காரணம் என்னன்னா, வரத்துக்கேற்ற திறப்பும் திறப்புக்கேற்ற வரத்தும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதனால குறையாது. ஆகவே உபரி நீர் கூடுதலாகத்தான் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். ஆகஸ்ட் முதல் வாரத்தில் சுமார் ஒரு 5ஆம் தேதிக்கு மேல கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் மீண்டும் இரண்டாவது வாரத்துக்கு பிற்பகுதியிலிருந்து மூன்றாவது நான்காவது வாரம்லாம் மீண்டும் கர்நாடகா கேரளாவில் மழைப்பொழிவு அதிகமாக போகிறது, மீண்டும் கூடுதல் நீர் வரப்போகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக தண்ணீருக்கு பிரச்சனை இருக்காது. கண்டிப்பாக எப்பொழுதுமே மேட்டூர் நிரம்பியே இருக்கும். உபரி நீர் மட்டுமே திறக்கப்பட வேண்டியிருக்கும். உபரி நீர் திறக்கப்படுவதை நாம் ஏரி குளங்களை நிரப்பி பாதுகாப்போம் என்பதுதான் இப்பொழுதைய நம்முடைய வேண்டுகோள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பவானி சாகர்.
பவானி சாகரில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 20 டிஎம்சி எட்டிடுச்சு, 20 டிஎம்சி நெருங்கிட்டு, இன்னும் தேவை 12 டிஎம்சி தான். ஏற்கனவே பவானி சாகருக்கு நீலகிரியிலிருந்து நீர்வரத்து நேற்றைக்கு 14,000 வந்த நிலையில் பிறகு குறைந்தது. நீலகிரியில் மழைப்பொழிவு நின்றதன் காரணமாக இன்றைக்கு நீலகிரியில் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. நீலகிரியில் பார்த்தீங்கன்னா குளிர் சாரலுடன் காற்றுடன் இன்றைக்கு அவலாஞ்சியில் 7 சென்டிமீட்டர் மேலே மழை பொழிந்திருக்கு. ஆக நிச்சயமாக அது இந்த 7 சென்டிமீட்டர் என்பது ஒரு 8000 கனஅடியாவது நீர்வரத்தை கொடுக்கும். ஆகவே பவானி சாகருக்கு நீர்வரத்து வந்து கொண்டு தான் இருக்கும். தினசரி ஒரு டிஎம்சியோ அரை டிஎம்சியோ முக்கால் டிஎம்சியோ தண்ணீர் கிடைத்து கொண்டு தான் இருக்கும். ஆக இது சீராக பவானி சாகர் மட்டத்தை உயர்த்தி கொண்டிருக்கும். கண்டிப்பாக பவானி சாகர் ஆகஸ்ட் 15க்குள்ளர 30 டிஎம்சி நிரம்பலாம். ஒருவேளை அது அந்த இடத்துல உள்பகுதியில் இருக்கிற காரணத்தினால நீலகிரி ஒருவேளை ஆகஸ்ட் 15க்குள்ள 30 டிஎம்சி நிரம்பலனா கூட 32 டிஎம்சிக்கு நிகரான ஒரு தண்ணீர் ஆகஸ்ட் இறுதி வாரம் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு இருக்கிற காரணத்தினால 100% உறுதியாக பவானி சாகர் ஆகஸ்ட் இறுதிக்குள்ளர நிரம்பிடும். ஆகஸ்ட் 25க்குள்ளேயாவது நிரம்புவதற்கு அதிக வாய்ப்பு என்பதுதான் உறுதியான அறிக்கை. இப்போவே தண்ணி போதுமான தண்ணி இருக்கு. இன்னும் முழு கொள்ளளவை எட்டுவதற்கு நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அது ஆகஸ்ட் இறுதிக்குள்ளர ஆகஸ்ட் 25க்குள்ள நிரம்பிடும் கண்டிப்பாக பவானி சாகர். ஏற்கனவே அமராவதி நிரம்பி உபரிநீர் திறக்கப்பட்டிருக்கிறது. ஆழியாறு நிரம்பி உபரிநீர் திறக்கப்பட்டிருக்கிறது. பவானி பரம்பிக்குளம் நிரம்புவதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக அங்கும் மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக ஒரு சீரான மழைப்பொழிவு அது பரம்பிக்குளத்தையும் நிரப்பிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் ஆகஸ்ட் 25க்குள்ள நிரம்பிடும். அடுத்தபடியே தென் மாவட்ட அணைகள் மட்டும்தான் பாக்கி. தென் மாவட்ட அணைகளுக்கு இன்றைக்கு நீர்வரத்தை கொடுக்கும் வகையில் கொஞ்சம் மழைப்பொழிவு இன்றைக்கு இருக்கும், நாளைக்கும் இருக்கும். வெப்பசலன இடிமழை பொழிவு கொடுக்க போகிறது வரக்கூடிய நாட்களில். அதுவும் கேரள எல்லையோரத்திலையும் வெப்பசலன இடிமழை பொழிவாகத்தான் இருக்கும். அது எப்படின்னா மாலை இரவு மழைப்பொழிவாக இருக்கும். அது மாலை இரவு பெய்தாலே அது வெப்பம் தேவைப்படுகிறது. வெப்பத்தால் காற்று குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவு ஏற்படுகிறது என்றுதான் சொல்லணும். அதாவது குளிர்காற்று வெப்பத்தால் மேக உற்பத்தியை ஏற்படுத்துகிறது. குளிர்காற்றில் இருக்கக்கூடிய நீராவி வெப்பத்தால் மேகமாக மாறி மழைப்பொழிவு ஏற்படுத்த போகிறது. ஆகவே கண்டிப்பாக மதிய, மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை இருக்கும். ஆகவே சீராக அணைகளுக்கு நீர்மட்டத்தை உயர்த்தும் அளவில் நீர்வரத்து இருக்கும். நல்ல நீர்வரத்து மழைப்பொழிவு எல்லாமே ஆகஸ்ட் மத்தியிலிருந்து ஆகஸ்ட் 10 தேதிக்கு மேலே 15ஆம் தேதியிலிருந்து நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆகஸ்ட் இறுதி 2 வாரம், செப்டம்பர் அக்டோபர் முன் 2 வாரம் இதெல்லாம் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை நினைவில் கொண்டு அதே போல உள்ளணைகள்லாம் வடகிழக்கு பருவமழை தான் நிரம்பும். உள்ளணைகள் நம்ம ஏற்கனவே சொன்னதான், வடகிழக்கு பருவமழை பிளஸ் பிளஸ் கடலோரம் உள்ளே பிளஸ் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு இடத்துல மழைப்பொழிவு அதிகம் கொடுக்கும். முதல் நிகழ்வு வடக்குன்னா, இரண்டாவது நிகழ்வு சற்று தெற்கேனா, மூன்றாவது நிகழ்வு மத்தியிலன்னா, நாலாவது நிகழ்வு தெற்கே என்று ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு வழித்தடத்தில் வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் கூடுதல் நீர்வரத்தை கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே வடகிழக்கு பருவமழை நன்றாக இருக்கிறது. ஆகவே இனிமேல் வெப்பசலன மாலை இரவு இடிமழை பொழிவையும் கொடுக்க போகிறது. ஒதுக்கி ஒதுக்கி தான் கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை என்பது தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்கள், தமிழ்நாட்டுக்கு பெய்தால் அது வெப்பச்சலன இடிமழை. நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் மலைகளிலையும் பெய்யக்கூடிய மழை தான் தென்மேற்கு பருவமழை. அங்கே தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் பொழுது வெப்பசலன இடிமழை பொழிவு தமிழ்நாட்டில் கிடைக்கும். தற்பொழுது சூரியன் குத்துக்கதிர் தமிழ்நாட்டுக்கு வருகிற காரணத்தினால காற்று சுழற்சிகள் உருவாகும். மாலை இரவு இடிமழை பொழிவுகள், அதாவது ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபரில் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு மாலை இரவு மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். உங்களுக்கு இன்றைக்கோ நாளைக்கோ வரக்கூடிய நாட்களிலேயோ கண்டிப்பாக முதல் வாரத்திற்குள் ஒரு நாள் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். சில இடங்களிலே தினசரி கிடைக்கும். சென்னையெல்லாம் தினசரி கிடைக்கும். சில இடங்களிலே 2 நாட்களுக்கு ஒரு முறை, சில இடங்களிலே வாரத்திற்கு ஒரு முறை என்று மழை வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு கிடைக்கும். அருகருகே ஒதுக்கி ஒதுக்கி ஏற்ற இறக்கத்துடன் மழைப்பொழிவு கிடைக்கும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.